பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தின் முக்கிய அணையான திருமூர்த்தி அணையிலிருந்து kovai, tiruppur மாவட்டங்களில் உள்ள 4.25 லட்சம் ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெற்று வருகின்றன. இதில் வெள்ளக்கோவில் மற்றும் காங்கேயம் பகுதிகளில் உள்ள 48,000 ஏக்கர் நிலங்களுக்கு அணையிலிருந்து வழங்கப்படும் தண்ணீர் கடைமடை வரை சென்று சேராததால் பாசன நிலங்கள் பாதிப்புக்குள்ளாகி வருகிறது. இதற்காக பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் வெள்ளக்கோவில் பாசன விவசாயிகள் நேற்றிரவு பொள்ளாச்சி உடுமலை சாலையில் உள்ள கண்காணிப்பு செயற்பொறியாளர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் தீர்வு எட்டப்படாததால் விவசாயிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. விவசாயிகள் தெரிவித்ததாவது: பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்தில் வெள்ளக்கோவில் கிளை வாய்க்கால் கடைக்கோடி பகுதி கடந்த 30 ஆண்டுகளாக தண்ணீர் வழங்காமல் உள்ளது. இதனால் எங்கள் நிலங்களும் கால்நடைகளும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. மேலும் பாசனத்திற்கான தண்ணீர் முறைகேடாக தொழிற்சாலைகளுக்கு மாற்றப்படுவதும் திருடப்படுவதும் நடக்கிறது. அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்றனர். இதனையடுத்து பொள்ளாச்சி சார் ஆட்சியர் ராமகிருஷ்ணசாமி, காவல் உதவி கண்காணிப்பாளர் சிருஷ்டி சிங், கண்காணிப்பு பொறியாளர் கார்த்திகேயன் ஆகியோர் விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினாலும் விவசாயிகள் போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர்.
பா. வேலுசாமி, தலைவர், பிஏபி வெள்ளகோயில் கிளைக்கால்வாய் நீர் பாதுகாப்பு சங்கம். பிஏபி வெள்ளகோயில் கிளைக்கால்வாய்ங்கிறது இந்த பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தில் கடைக்கோடி கடைமடை. இங்கே 30 வருடங்களாக அந்த கடைமடைக்கு தண்ணி வரல. நாங்கள் தொடர்ந்து போராடி இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கர்நாடகா தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கலன்னு சொல்கிறோம். ஆனால் இங்கேயே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே பாருங்கள் என்ன நிலைமைன்னு. தொடர்ந்து 5 ஆண்டு காலமாக கடும் போராட்டம். இப்போ கடந்த ஒரு ஜூலை 19 தேதி வந்து இப்போ எஸ்சி என்ன சொன்னார்னா, கண்காணிப்பு பொறியாளர் ஜூலை 30ஆம் தேதி பேச்சுவார்த்தை வச்சுக்கலான்னு சொன்னார். ஆனால் இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. ஆகஸ்ட் 30 ஆகிப்போச்சு. அதனால் வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து எல்லா விவசாயிகளாக கிளம்பி வந்து கண்காணிப்பு பொறியாளர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். காலையில் மதியானம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. அது தோல்வியில் முடிஞ்சதுனால உள்ளிருப்பு போராட்டம் தொடர்கிறது. பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தில் 4,25,000 ஏக்கராவில் பிஏபி வெள்ளகோயில் கிளை கால்வாய் 48,000 ஏக்கரா. அது என்ன பிரச்சனைனா, அந்த கடைக்கோடியாக இருக்கிறதுனால வந்து இப்போ பார்த்திங்கன்னா வழியிலெல்லாம் தண்ணி திருட்டு போயிடுது. அப்புறம் தண்ணி விற்கப்படுகிறது, தண்ணி திசை மடைமாற்றப்படுகிறது, எல்லா வகையான ஊழல்களும் நடக்குது. அதனால் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா தங்க மாதிரி தண்ணி நல்ல ஒரு திருட்டு, அதாவது தொழிற்சாலைகள் திருடுறாங்க, விவசாயிகள் திருடுறாங்க, எல்லாம் திருட்டுக்கு போகிறதுக்கு கடைமடைக்கு வந்து சேர்றதில்ல. அதான் பிரச்சனை. இந்த 48,000 ஏக்கர் விவசாயம் பார்த்திங்கன்னா பிஏபி வெள்ளவயல் கிளைக்கால்வாயில் நாங்கள் கொஞ்சம் கால்நடைகள் அதிகமாக வச்சுருக்கோம். அப்புறம் குடிநீருக்கு பயன்படுத்துகிறோம். ப்ளஸ் கொஞ்சம் இந்த தென்னை பயிர்கள் பயிரிட்டிருக்கோம்.
சார், நான் என்னுடைய பேர் லோகநாயகிங்க. நாங்கள் வந்து வெள்ளகோயில் காங்கேயம் கிளை வாய்க்கால் சங்கத்திலிருந்து வந்திருக்கோம். நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5-6 வருஷமாக போராடுறோங்க.
எங்களுடைய போராட்டத்தினுடைய நோக்கமே வந்து எங்களுக்கு கடமடைக்கு தண்ணி வரணுங்க. அதாவது எப்படி பொள்ளாச்சி ஸ்டார்டிங்லேருந்து தண்ணி எல்லா விவசாயிகளும் நல்ல முறையில் பயன்படுத்துகிறாங்களோ அதே மாதிரி வெள்ளகோயில் கடைமடை வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் கேட்குறோம். ஏதாவது நாங்கள் கடும் வறட்சியில் வந்து இருக்கிறதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து உட்காந்துருக்குறேங்க. நாங்கள் ஒரு நல்ல நிலைமையில் இருந்தாவோ நல்லா தண்ணி வந்தோ நாங்கள் வந்து ஒரு பொய்யான காரணத்துக்காகவோ நாங்கள் வந்து இங்கே வந்து இப்படி இருக்கணுங்கிற ஒரு நோக்கம் கிடையாதுங்க. எங்களுக்கு சுத்தமாக வந்து வறட்சி, குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாது. ஒரு என்ன சொல்கிறது, 5 நாள் பாய்க்கிற தண்ணியிலேயே எங்களுக்கு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் வருது அப்படிங்கிறப்ப நாங்கள் எப்படி வந்து கேட்காம இருக்க முடியுங்களா அதிகாரியை? இப்போ அந்த ஒரு நோக்கத்துக்காகத்தான் வந்து அதிகாரிகளை வந்து நாங்கள் இன்றைக்கி சந்தித்து பேசிகிட்டு இருக்கோம். பல கட்டமாக பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதே இதில் தான் பேசுகிறோம். இன்றைக்கி தீர்வு வாங்காமல் நாங்கள் இன்றைக்கி இந்த இடத்த விட்டு போகிறது இல்லைங்கிற ஒரு உறுதியான நோக்கத்தோடு இருக்கிறோம்.